உன்னால் முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே, பரிதாபம் காட்டும் எந்த வர்க்கத்தோடும் இணையாதே.
இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது குங்கிலிய வெண்ணெய். இந்த குங்கிலிய வெண்ணெயை நம்ம உள்புறமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், வெ வெளியவும் அப்ளை பண்ணிக்கலாம். வெளியே அப்ளை பண்ணுறத நேச்சுரல் மாய்ஸ்சரைசர் அப்படின்ற பேர்லையும் நம்ம அப்ளை யூஸ் பண்ணிக்கலாம். இது நம்ம ஸ்கின்னை ரொம்ப ஷைன் பண்ணும். ஸ்கின்ல உள்ள டார்க் பேச்சஸ், கருமை நிறங்கள் எல்லாமே மாறி ஸ்கின்னை ரொம்ப சாஃப்டாக வச்சுக்கும். அது இல்லாமல் ஸ்கின்ல எந்த வகையான ரேஷஸ், புண்ணு எந் எதுவாக இருந்தாலுமே இதை அப்ளை பண்ணிங்கன்னா சரியாயிரும். நீங்கள் தீக்காயம் அந்த மாதிரி தீக்காயம் பட்டாலும் உடனே இந்த மாய்ஸ்சரைசர் எடுத்து நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உடனே அது கொப்பளம் வராமல் உங்களை பாதுகாக்கும், சீக்கிரமாகவே குணமாயிரும். உள்ளே நம்ம எடுத்தோம்னா நம்ம தொண்டையிலேருந்து வயிற்று உள்ள வரைக்கும் உள்ள புண்கள் எல்லாத்தையுமே வந்து சரி செய்யக்கூடியது தான் இந்த குங்கிலிய வெண்ணெய். இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவை மூணே மூணு பொருள் தான். ஒன்று இளநீர், இன்னொன்று செக்கில் ஆட்டின நெல்லெண்ணெய். இது செக்கில் ஆட்டின நெல்லெண்ணெய் நான் எடுத்திருக்கேன். அதே மாதிரி குங்கிலியம். இப்போ நெல்லெண்ணெய் நூறு கிராம் நூறு எம்எல் நூறு கிராம் எடுத்தோம்னு சொன்னால் குங்கிலியம் வந்து ஐம்பது கிராம் எடுக்கணும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஸ்டவ் சிம்மில் வச்சுக்கணும். குங்கிலியத்தை போட்டாச்சு, சூடாக விடலாம். ஸ்டவ் ஃபாஸ்ட்டாக இருந்தால் கீழே பிடிச்சிரும், அதனால சிம்மிலேயே வைக்கணும். இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா கீழே பிடிச்சிரும். நல்லா பொங்கி நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் தான் பாக்கி இருக்குது. நுரை பொங்கி வருது பாருங்க, எல்லாம் மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் இந்த நுரையெல்லாம் அடங்குற வரைக்கும் நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணிக்கலாம். ஆனால் ஆற விட்டுறக்கூடாது, சூடாக தான் போடணும். இளநீரில் கொஞ்ச நேரம் இருக்கட்டும், ஒரு ரெண்டு நிமிஷம். மோஸ்ட்லி நுரையெல்லாம் அடங்கிருச்சு பாருங்கள். இப்போ இதை நம்ம வடிகட்டி அதில் ஊற்றணும். இல்லைன்னா இதில் பாருங்கள், இதில் டஸ்டெல்லாம் இருக்கும். அதனால் இதை வடிகட்டி ஊற்றணும். இதை மிக்ஸ் பண்ண பண்ண மேலே நெய்யாக திரண்டு வருது பாருங்கள், வெண்ணெயாக திரண்டு வரும். சீக்கிரமாக ஆகணும்னா பிளெண்டர் யூஸ் பண்ணி கூட பண்ணலாம்.
பாருங்க, இளநீர் போட்டோம், ஆனால் தண்ணி எங்கேயாவது தெரியுதா? அப்படியே லோஷன் மாதிரி இருக்கு. இன்னும் நம்ம இதை பிளெண்ட் பண்ண பண்ண மிக்ஸ் பண்ண பண்ண அது இன்னும் கொஞ்சம் திக்காயிட்டே இருக்கும். எவ்வளோ பிளெண்ட் பண்ணுறீங்களோ அவ்வளோ திக்னஸ் உங்களுக்கு கூடும். பாருங்க, ஃபஸ்ட்டு உள்ளதுக்கும் இப்போ உள்ளதுக்கும் பிளெண்ட் பண்ணவும் க்ரீம் பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ இவ்வளோ போதும். இப்போ இதில் உள்ள இது க்ரீமை மட்டும் அப்படியே தனியாக எடுத்துருவோம். தண்ணியெல்லாம் கீழே ஊற்றிடலாம். பாருங்கள், எவ்வளோ தண்ணி போட்டதில் இவ்வளோ தண்ணி தான் வந்துச்சு. க்ரீம் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா? இது இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு அப்படியே வச்சுருங்க. இதில் உள்ள கொஞ்சம் நீரெல்லாம் வந்துடும், வெளியே பிரிஞ்சு வரும். இந்த மாதிரி அதை வெளியேற்றிக்கிட்டே இருங்க. இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து பாருங்கள், இதில் கொஞ்சம் தண்ணி இருக்குது. இதை லைட்டாக எப்படி எடுத்துட்டு நம்ம பேக் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இது லைட்டாக பாருங்கள், ஃபஸ்ட்டு தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் அதுக்கப்புறம் ஸ்டிக்கியாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் அப்சார்ப் ஆயிரும், ஸ்கின்ல அப்சார்ப் ஆயிரும். நல்லா ஷைனிங் ஷைனாக இருக்கும் ஸ்கின். பேக் பண்ணலாமா? இதை நீங்கள் சிக்ஸ் மந்த்ஸ் கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ரெடி ஆயிடுச்சு நேச்சுரல் மாய்ஸ்சரைசர். யாருக்காவது வேணும்னா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
Get ready. Get ready.